கச்சத்தீவு அப்படிங்கிறது 285 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ரொம்பவும் செழிப்பான மீன் வளங்களை கொண்ட ஒரு பகுதி. 1948 வரைக்கும் கச்சத்தீவானது ராமநாதபுரம் மன்னரோட கட்டுப்பாட்டுல இருந்திருக்கு. கச்சத்தீவு இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்பதும் ஆங்கிலேயருடைய பல மேப்ல இந்தியாவின் ஒரு பகுதியாவே கச்சத்தீவு காண்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் உண்மை. இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருந்திருந்தா எத்தனையோ மீனவ குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இந்த கச்சத்தீவு பற்றியும் கச்சத்தீவு நமக்கு கிடைக்க என்ன வழி அப்படிங்கறத பத்தியும், கிடைக்காமல் போக காரணம் என்ன, மத்திய அரசு ஏன் இந்த கச்சத்தீவை மீட்க நினைக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. 1973கள்ல இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவங்க இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள 1974ல இலங்கை அதிபரான சிரிமாகோ பண்டாரநாயக் வந்துட்டு இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள இப்படியா இந்த பயணத்தோட முடிவுல இந்தியாவோட எல்லையானது குறைக்கப்பட்டு விட்டது. அதாவது இந்தியாவுக்கு சொந்தமான தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கச்சத்தீவானது இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டு விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டைம்ல மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் எல்லா எதிர்கட்சிகளாலும் விமர்சிக்கப்பட்டு வர்ற இந்த கச்சத்தீவுக்கு மிகப்பெரிய வரலாறே இருக்குன்னே சொல்லலாம். கச்சத்தீவு அப்படின்னு சொல்லும் போது வெஜ் பேங்க், பாலக் ஸ்ட்ரைட், அந்தோனியார் கோவில் இப்படி மூணு முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கியது. இமயமலையானது புதிதாக உருவான மலைன்னு நாம சொல்றோம். ஒவ்வொரு கடற்கோள்கள் பெரிய புயல்கள் வரும்போது மலைகள் வந்துட்டு பூகம்பங்களால் பாதிக்கப்பட்டு அப்போ சில புதிய மலைகள் உருவாகும். இப்படி உருவான மலைகள் வளர்ந்துகிட்டே இருக்குன்னு கூட இயற்கையின் அதிசயங்களா நம்ம படிச்சிருக்கோம். இப்படி 1480கள்ல கடல் கொந்தளிப்பு காரணமா நிறைய இடங்கள்ல தண்ணீர் வற்றி போயிருக்கு. நிறைய இடங்கள்ல தண்ணீர் பெருக்கெடுத்தும் ஓடி இருக்கு. அப்படி வற்றிய பகுதிகளில் தீவுகளும் உருவாகி இருக்கு. இப்படி உருவான தீவுகள் தான் ராமேஸ்வரம், குந்துக்கால், புனவாசல், முயல் தீவு, பூமரிசான் தீவு, முல்லைத்தீவு, மணல் தீவு, வாழைத்தீவு, அதாவது இப்போ உள்ள கச்சத்தீவு, அப்பா தீவு, நல்ல தீவு, உப்பு தண்ணீர் தீவு, குருசடி தீவுன்னு சொல்லப்படுது. பாக் ஸ்ட்ரைட்னு சொல்லும் போது இலங்கையோட வடக்கு கடற்கரை பகுதியையும் இந்தியாவோட கிழக்கு கடற்கரை பகுதியையும் இணைக்கும் 22 மைல் அகலம் உள்ள நீர்ப்பரப்பு தான் இந்த பாக் ஸ்ட்ரீட், அதாவது பாக் ஜலசந்தி. 1755 to 1763 வரைக்கும் சென்னை மாகாணத்தின் ஆளுநராக இருந்த ராபர்ட் பார்க் என்பவரின் பெயர் தான் இந்த நீரிணைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அந்தோனியார் ஆலயம்னு சொல்லும் போது தமிழ்நாட்டை சேர்ந்த சீனி குப்பன் படையாச்சி என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. காலங்கள் செல்ல செல்ல இந்த கச்சத்தீவு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம், அங்க இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட இந்த கச்சத்தீவின் ஒரு பகுதியை 1920கள்ல இருந்து இலங்கை அரசாங்கம் உரிமை கோரி வந்தது. உரிமை கோரினது மட்டும் இல்லாம எங்களுக்கு மீன் பிடிப்பதற்கான அனுமதியையும் தரணும் அப்படின்னும், நீங்க அதாவது இந்தியர்கள் மீன் பிடிக்க வரக்கூடாது அப்படிங்கிற பிரச்சனையையும் 1920கள்ல இருந்தே இந்த பிரச்சனையானது அரசியலா மாற்றப்பட்டிருக்கு. நம்ம இந்தியால 1947 48க்கு அப்புறம் 1960கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா இந்த கச்சத்தீவானது மாறி இருக்கு. 1969ல இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுக்கறது பற்றி மிகப்பெரிய சர்ச்சையும் எழுந்திருக்கு. பல எதிர்ப்புகள் அந்த டைம்ல வந்தாலும் இந்திரா காந்தியோட இலங்கை நட்பு காரணமா 1974ல அப்போதைய தமிழக முதலமைச்சர் கருணாநிதி கூட இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுற விஷயம் தெரிஞ்சும் எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னும் எந்த விதமான டாக்குமெண்ட்ஸையும் சப்மிட் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணியிருந்தா இன்னைக்கு கச்சத்தீவு நம்ம கிட்ட இருந்திருக்கும். பல மீனவர்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டு வந்தாலும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பல முறை கச்சத்தீவு பற்றி பேசியும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போனது. ஏன் அப்படின்னா மத்திய அரசு இலங்கை அரசு கிட்ட கச்சத்தீவு பற்றி ஏதும் பேச்சுவார்த்தை இதுவரைக்கும் நடத்தவில்லை அப்படின்னும் இனிமேல் கச்சத்தீவை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னும் இலங்கை அரசு தெளிவாக சொல்லிவிட்டது. அது மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு கச்சத்தீவை கொடுக்கறது மாதிரியான எந்த விதமான ஐடியாவும் எங்களுக்கு இல்லை அப்படின்னும் நாங்க கச்சத்தீவை இந்தியாவுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா கடல் வளமானது சூறையாடப்பட்டுவிடும். காரணம், கச்சத்தீவானது அதிகமான மீன்வளம் கொண்ட பகுதி அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட 248 ஏக்கர் நிலப்பரப்ப இலங்கையோட பொருளாதார பகுதியாகவும் மாற்றியிருக்கு இலங்கை அரசு. அது மட்டும் இல்ல, தமிழக மீனவர்கள் இழுவைமடி படகுகளை அந்த பகுதிகளில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா மீன் வளமானது முழுவதுமாக பாதிக்கப்பட்டு இலங்கையோட கடல் வளம் கூட முற்றிலுமாக சுரண்டப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் இதனால இலங்கைக்கு பெரிய சிக்கல்கள் வரும் அப்படின்னும் நாங்க கச்சத்தீவை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 1976 இந்தியா இலங்கை இடையேயான ஒப்பந்தத்தில் இலங்கையோட பொருளாதார மண்டலத்திற்குள் நாம் நுழையக்கூடாது அப்படின்னும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய மீன்பிடி கப்பல்கள் மற்றும் மீனவர்கள் கடந்த காலத்தில் மீன்பிடித்து வந்த பகுதிகள் கடல் பகுதி மற்றும் இலங்கையின் பிரத்யேக மண்டலத்திற்குள் நாம் நுழையக்கூடாது அப்படிங்கிற வரிகளை கச்சத்தீவு முழுவதும் பிரயோகப்படுத்தி வருகிறது இலங்கை அரசு. கச்சத்தீவு மட்டும் இல்லாம மீனவர்களின் உரிமையையும் மீட்டெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதே இங்கு அனைவரின் விருப்பம். இந்த கச்சத்தீவை நாம திரும்ப பெறணும் அப்படின்னா போர் மூலமாகவோ இல்ல பேச்சுவார்த்தை மூலமாகவோ திரும்ப பெறலாம். இல்ல அப்படின்னா கச்சத்தீவு தீர்மானத்துல கூட இலங்கையோடதுதான் இந்த கச்சத்தீவு அப்படின்னு எந்த விதமான தீர்மானமும் இல்லை அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் மூலமா சட்ட ரீதியா நாம திரும்ப பெறலாம். அதாவது இலங்கை வழக்காக மாற்றி அதுக்கப்புறம் அதை இன்டர்நேஷனல் வழக்காக மாற்றி கூட திரும்ப எடுக்க வாய்ப்பு இருக்கு. யார் கட்டுப்பாட்டுல இந்த கச்சத்தீவு இருந்துச்சோ, அதாவது ஜமீன்தாரோட கட்டுப்பாட்டுல இருந்த வாரிசுகள் மூலமா இன்டர்நேஷனல் கோர்ட்ல வழக்கு போட்டு லீகலா ப்ரொசீட் பண்ணி திரும்ப பெற வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த கச்சத்தீவானது இந்தியாவுக்கு மறுபடியும் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா இலங்கை சீனா நட்பு அதிகமாயிட்டு வர்ற நிலையில இலங்கை கட்டுப்பாட்டுல இந்த கச்சத்தீவு இப்ப வரைக்கும் இருக்கிறதுனால சீன ராணுவ வீரர்கள் இலங்கையில அனுமதிக்கப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. இப்படி கச்சத்தீவுல இருந்து தமிழ்நாடு ராமேஸ்வரத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவோட எதிர்காலத்துக்கே இது மிகப்பெரிய சிக்கலா பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.